வணக்கம். அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம அடவியில் ஒரு பூ டேபிள் ரோஸ் வந்து தன்னைத்தானே நிறம் மாற்றி அழகாக மலர்ந்துருக்கு. அதை தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி வேறு என்னென்ன பூலாம் பூத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நீலக்குவளை அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ளூ விசில். புதுசாக அள்ளி வச்சு பழகணும்னு நினைக்கிறவங்க இது வைங்க, ஏன்னா தினம் அதில் பூ இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்மளுடைய சப்ஸ்டோன். இதெல்லாம் ஹார்டி வெரைட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகை சேர்ந்த அல்லிகள். அப்படியே ஒரு பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பூவு. இந்த மஞ்சள்லாம் வந்து கருவி வழியாக பார்க்குறதோட நேரில் பார்த்தா அழகாக இருக்கும். அடுத்தது நம்மளுடைய சரோஜா, வெள்ளையில் மஞ்சளை கொட்டி இருக்கு பாருங்க. சாமந்தியா அல்லியா அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு இருக்குது இது. அடுத்தது நம்மளுடைய பர்பிள் டைமண்ட். இது ரெண்டாம் நாள் மூணாம் நாள் பூவு. முத நாள்லாம் இன்னும் கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும் இதோட நிறம். அப்படியே நம்மளுக்கு கொஞ்சமாக ஒரு தாமரை மொட்டு, அப்புறம் கொஞ்சம் டேபிள் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய 10 மணி பூ தான். வெள்ளை, பேபி பிங்க்கு, பீச்சு, சிவப்பு, மஞ்சள் இவங்கெல்லாம் தான் பூத்துருக்குறாங்க. வெயில் மட்டும் கிடச்சிட்டா போதும், நம்மளுக்கு கண் குளிர மலர்ந்து நிற்பாங்க இவங்கெல்லாம். அங்கே பாருங்கள், கொஞ்சம் ராணி பிங்க்லாம் அங்கே பூத்துருக்கு. அப்புறமா கொஞ்சம் ரோஜா பூ. இது வந்து நான் வாங்கி வைக்கும்போது பந்து பந்தாக இருந்தது. நம்ம இடத்துல தரையில் வச்சோடனே பூ வந்து சிறுத்து போச்சு. இதே செடியில் மஞ்சளாக பூத்துருக்கு பாருங்க. நாள் ஆக ஆக அந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு நிறமாக மாறிடும். இப்போது அந்த பூவை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி என்னுடைய அலைவரிசையை பின்தொடர விரும்புகிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்கள், முதல்ல இருக்கிறது பீச்சு. இதை கொஞ்சம் வரிசைப்படுத்தி பார்த்துப்போம். ஏன் சொல்கிறேன்னா, பீச்சு, வெள்ளை, மஞ்சள், ராணி பிங்க்கு, திரும்ப பீச்சு, அடுத்தது சிவப்பு. பார்த்தாச்சா? இந்த கீழே உள்ள பூ தான் அது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த தொட்டியை ஒரு முறை நல்லா பார்த்துப்போம். இந்த தொட்டி முழுக்க பாருங்கள், வெறும் சிவப்பு தான். இந்த தொட்டிக்கு அடுத்து உள்ளதும் வந்து பீச் நிறத்தில் உள்ள டேபிள் ரோஸ். ஆனால் இந்த தொட்டியில் இந்த கீழ் நோக்கி இருக்குல்ல இந்த பூ, இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சிவப்பும் பன்னீர் ரோஸும் கலந்த ஒரு நிறத்தை எப்படி இந்த ஒத்த பூவில் அது கொண்டு வந்ததுன்னு எனக்கு புரியவே இல்லை. காலையில் இன்றைக்கி வந்து தோட்டத்தில் இதை பார்த்த உடனே இதை ஒரு பதிவு போடணும், உங்களுக்கெல்லாம் காட்டணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்கு தான் இந்த பதிவு. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இந்த டேபிள் ரோஸ், அல்லி இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.